எல்லாருடைய சிந்தனைகளும் ஒருமனப்படட்டப்பா. அந்த வார்த்தை எல்லாருக்கும் பிரயோஜனமா இருக்கட்டும். கர்த்தர் நீங்க உதவி செய்யுங்க. இப்ப இயேசு கிறிஸ்துவின் நல்ல பிதாவே, ஆமென். ரூத்தின் சரித்திரம் முதலாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். யாராவது வாசிக்கலாமா? ரூத்தின் சரித்திரம் முதலாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். பழைய ஏற்பாடு பக்கம் முன்னூற்றி முப்பத்தி ஐந்து. ம். கோவம் வந்துருச்சு. உடனே நீங்க உபாகமத்துல வாசித்து பார்க்கலாம், உன் கூடையும் மா பிசைகிற உன் தொட்டி எப்படி இருக்குமா, ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்னு ஆண்டவர் சொல்லியிருந்திருக்கிறாரு. அப்படி சொன்ன ஆண்டவர் நீங்க எசேக்கியேல் நான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துல வாசிக்கலாம், நான் எருசலேமிலே அப்பம் என்னும் ஆதரவு கோலை முறிப்பேன் அப்படின்னு சொல்றார். ஏன்னா அந்த மக்கள், ஆ, வழி விலகி பொல்லாத வழியில நடக்கும் பொழுது ஆண்டவருக்கு அவங்க மேல கோவம் வந்து ஒரு பெரிய பஞ்சத்தை என்ன செய்றாரு, கொடுக்கிறார். இந்த பஞ்சம் இந்த பெத்லஹேம்ல, ஏற்கனவே பெத்லஹேம்னா என்ன அர்த்தம் தெரியுமா? அதுக்கு அர்த்தம் அப்பத்தின் வீடு அப்படின்னு அர்த்தம். அவ்வளவு செழிப்பான ஒரு இடம். ஆனா அங்க பயங்கரமான பஞ்சத்தை ஆண்டவர் அனுமதிச்சதுனால அங்க இருக்க ஜனங்கள் அந்த ரூத்தையும் பிடிக்கிறாங்க. அவங்களுடைய இளைய ம-, ஒர்பால் அப்படிங்கிற இன்னொரு மருமகள், மூத்த மருமகள் ரூத், ரெண்டாவது மருமகள் ஒர்பால். இந்த ரெண்டு பேரும் என்ன செய்றாங்க, அங்க போய் தான் மோவாப் தேசத்துல போய் தான் திருமணம் பண்ணி வசனம் சொல்லப்பட்டிருக்கு. இந்த அம்மோனியரும் மோவாப் புத்திரரும் புத்திரரும் அஹ், பத்தாம் தலைமுறை வரைக்கும் அவங்க கர்த்தருடைய சபைக்கு கூட உட்படலாகாது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அவங்களுக்கு ஒரு பெரிய இடத்துல பெத்லஹேம்ல அவங்களுக்கு பஞ்சம் வந்த உடனே அங்க செழிப்பு இருக்கும்னு நம்பி போனா அந்த தேசம் விக்கிரகங்களுக்கு அடிமைப்பட்டிருந்த தேசம். அந்த தேசம் அருவருப்புகளுக்கு கர்த்தர் அருவருக்கத்தக்கதான குணநலங்கள் நிறைந்த தேசம். காமேஸ் என்ற கடவுளை வழிபடுதான தேசம் இந்த மோவாப் தேசம். அங்க போய் இவங்க சஞ்சரிச்சுட்டு போய் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. திருமணமானது அந்த நகோமியுடைய கணவர் இறந்து போகிறார். அடுத்து அவளுக்கு இருந்த இரண்டு மகன்களும் என்ன செய்தாங்க, இறந்து போனாங்க. யோசித்து பாருங்க, இப்ப அந்த குடும்பத்துல அந்த நகோமி, மூத்த மருமகள், இளைய மருமகள், மூன்று பெண்களாக தான் அந்த வீட்டுல இருக்கிறாங்க. அப்ப இந்த அம்மாவுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும்ல, எப்படி இந்த இடத்துல இருக்க முடியும்? உடனே நகோமி சொல்றா, ரெண்டு பேரையும் கூப்பிட்டு, எம்மா எனக்கு வயசாயிருச்சு, எனக்கு கல்யாணம் ஆகாட்டா கூட பரவாயில்ல, எனக்கு இனிமே திருமணம் ஆகி எனக்கு இனிமே குழந்தை பிறக்கணும்லாம் சொல்ல முடியாது, நான் கிழவி ஆயிட்டேன். நீங்க ரெண்டு பேரும் வாழக்கூடிய உங்க உங்களுக்கு ஒரு, ஒரு குழந்தை கூட உங்க ரெண்டு பேருக்கும் இல்ல, நீங்க ரெண்டு பேரும் என்ன செய்யுங்க, உங்க வீட்டுக்கு, உங்க அப்பா அம்மா வீட்டுக்கு நீங்க போயிருங்க, நான் என் சொந்த ஊரு பெத்லஹேம் இருக்கு, யூதாவில பெத்லஹேம், அங்க நான் போயிடுறேன். நீங்க மோவாப் தேசத்தானே உங்க சொந்த ஊரு, இங்கே உங்களுக்கு உங்க அம்மா வீட்டுக்கு நீங்க போயிருங்க அப்படின்னு சொல்லி நகோமிச்சை கலட்டி விட்டுட்டு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணி கேட்கிறா. அப்ப இந்த ஒரு பால் பாக்குறா, யோசிச்சு பாக்குறா, அத்தை சொல்றதும் சரிதானே, வயசாயிருச்சு, நம்ம இனிமே கூட இருந்து நம்ம வேலை செஞ்சு எங்க காப்பாத்தி நம்மளை பார்த்துக்கிட்டு அவ-, அது கஷ்டம், நம்ம அப்பா அம்மா கூட போனான்னா நமக்கு இன்னொரு ஆசீர்வாதமான வாழ்க்கையை என்ன செய்ய அமைச்சு வைப்பாங்க, நம்ம வாழ்ந்துடலாம் அப்படின்னு நம்பி இந்த ஒரு பால் என்ன செஞ்சுட்டான்.